Hi, உங்களோட பேர் என்ன?
பேர் என்ன?
ஜிலோனா.
என்ன பேர்?
ஜிலோனா.
ஜிலோனா. ஓகே, இன்றைக்கு என்ன நாள்?
கல்யாணம்.
கல்யாண நாள். எத்தனையாவது வருஷம்?
ஒரு வருஷம்.
ஒரு வருஷம். ஓகே.
அவர் என்ன
ஹஸ்பண்ட் எங்க?
வெளிநாட்டு.
வெளிநாட்டுல இருக்கு. எப்போ போனவர்?
9ஆம் மாதம்.
லவ் மேரேஜ்?
ஓகே, நாங்கள் ராயல் கிஃப்ட்ஸ் ஜாஃப்னாலேருந்து வந்திருக்கிறோம். சரியா? First congratulations. Okay, யாரை கொடுத்து விட்டுருப்பாங்கன்னு தெரியுது சிரிப்பிலேயே. யாரை கொடுத்துருப்பாங்க?
அவர்தான்.
ஹஸ்பண்டா? ரொம்ப மிஸ் பண்றீங்களா அவரை? உங்களுக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்காரு.
அவருக்கு என்ன பேர்?
மதுர்சன்.
வேற பேர் வேற பேர் இருக்கா?
மதுர்சன்.
இல்லையா?
மது ஒன்று கொடுத்துருக்காரு.
அப்ப அவருக்கு கொடுக்கல.
அவர் தான்.
சத்தியமா அவர் கொடுக்கல. இது என்ன நாங்க பொய்யா சொல்றோம்?
வேற பேர் இல்லையா?
இல்லை.
ஐயோ ஐயோ.
இப்ப அவர் தான் கொடுக்கணும் இல்லை தானே?
இல்லை, அவர் தான் தந்தது.
நான் பொய்யா சொல்றேன். இப்ப உங்கள் ரெண்டு பேரும் மிஸ் பண்ணி
பிரசாந்த்ன்றது யாரு?
ஆ, பிரசாந்த் கொழும்புல தம்பி.
பாத்தீங்களா?
உங்கள் ரெண்டு பேருக்கும் தானே அவர் கொடுத்துருக்கார்.
மாமா.
மாமா
பாத்தீங்களா?
பாத்தீங்களா?
எங்கட தம்பி தான்
உங்கள் ரெண்டு பேருக்கும் மிஸ் பண்ணி இப்போ அனிவர்சரியை
அப்படியா? அவர் ஞாபகம் வச்சு உங்களுக்காக கொடுத்து விட்டுக்கிறாரு. அவர் யாரு? பிரசாந்த்ன்றது
எனக்கு சித்தப்பா.
அவர் தம்பி எங்க.
உங்களோட சித்தப்பா.
அவையோட தம்பி, அத்தையோட தம்பி.
ஓகே, உங்களோட Husband relation.
ஆ ஓ.
Okay okay.
அவர் உங்களுக்கு கொடுத்து நீங்க அவர்கிட்ட பேர் சொல்லுவாரு.
நீங்க எதிர்பார்க்கல என்ன?
ஓ, நாங்கள் அப்போதே மட்டும் மத்தியானம் சொல்லி.
ஆஹா. சரி, அவருக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா? இதுக்கு மாதிரி யாராவது இப்படி சர்ப்ரைஸ் பண்ணிருக்கிறாங்களா?
இல்லை.
இல்லதான் ஃபர்ஸ்ட் டைமா?
நீங்க அப்ப அவர்கிட்ட இருந்து உங்கள்ட்ட மதுர்ட்ட இருந்து சர்ப்ரைஸ் எதிர்பார்க்குறீங்க, அவர் தெரியல.
இல்லை, எதிர்பார்க்கல.
ஹஸ்பண்ட் விஷ் பண்ணினவர் அவர்.
ஓ சரி.
அப்படியா? ஓகே, ரெண்டு பேருக்கும் சேர்ந்துதான் இவர் பிரசாந்த் என்ற அவர் தான் கொடுத்து விட்டுருக்கார். சரியா?
ரெண்டு பேருக்கும் மிஸ் பண்ணி
ரெண்டு பேருக்காகவும் தான். பட் எங்களுக்கு தெரியாது, நாங்க அதை பேர் தெரியாதானே எங்களுக்கு. சரி, ஓகே. இதே மாதிரி எப்பயுமே ஹாப்பியா இருங்க. சரியா?
இதே மாதிரி என்ன தனியாக இருக்குதா?
நெக்ஸ்ட் இயர் வந்து எப்பயுமே அவங்க குடும்பத்துக்காக தானே அவங்க போயிருக்கிறாங்க என்ன, அதானே. சரி, நெக்ஸ்ட் இயர் வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுங்க. சரியா? உங்களோட ஆனிவர்சரி. ஓகே, ரோயல் கிஃப்ட் சார்பாக நாங்களும் சேர்ந்து விஷ் பண்றோம்.
சரி, உங்கள்ட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க.
சரி, okay. Happy wedding anniversary. Thank you.
அவருக்குன்னு சொல்லிவிடுங்க. நீங்க வீட்டை சொல்லுங்க.
உங்களோட ஹஸ்பண்டுக்கும் சேர்த்து. ஓகேயா? உங்களோட ஹஸ்பண்டுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
அது ஃபோனில் தனியாக சொல்லுவேன்.
சரி, ஓகே. ரொம்ப கியூட்டா வைக்க போறீங்களா? Okay, thank you.
உங்கள் அன்புக்குரியவர்களுக்கான சிறந்த தருணங்களை இனிமையாக வெளிப்படுத்த பெஸ்ட் ஆப்ஷன் தான் royalties.lk. royalgifts.lk மூலம் நாட்டின் எப்பாகத்தில் இருந்தாலும் நீங்கள் உங்கள் அன்புக்குரியவர்களுக்கு Surprise gift delivery செய்யலாம். பிறந்த நாள், ஆண்டு விழா, காதலர் தினம் அல்லது எந்த சிறப்பு நாளாக இருந்தாலும் நாங்கள் உங்கள் பரிசை நேரடியாக அவர்களிடம் கொண்டு செல்கிறோம். அழகான பூக்கள், கேக், டெடி, சாக்லேட் மற்றும் கஸ்டமைஸ் செய்யப்பட்ட பரிசுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் கிடைக்கும். நம்பகமான சேவை, விரைவான டெலிவரி, மனதை தொடும் பரிசுகள், இதையெல்லாம் பெற இப்போதே royalgifts.lk visit பண்ணி ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க.